வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். காலை வேளையிலே கையிலே தேநீர் கோப்பையும் பேப்பருமாக ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து நாள் தொடங்கியது. தேநீருக்கும் பேப்பருக்கும் இடையிலே ஓடிக்கொண்டிருந்த கண்களிலே ஒரு கருப்பு பூனை தென்பட்டது. அது தோட்டத்தின் சுவரின் மேல் நின்று கொண்டு கல்யாண வீட்டிலே கேமராக்காரன் போல மெதுவாக அங்கும் இங்கும் அசைந்து எதையோ குறி பார்த்து கொண்டிருந்தது. அதன் பார்வையின் வழி இறங்கி கீழே பார்த்தால் அழகான ஒரு சிறிய மஞ்சள் நிற குருவி ஆனந்தமாக தனது காலை உணவை பொறுக்கி உண்டு கொண்டிருந்தது. குருவியோ தனது குறுகிய வட்டத்தில் இருந்து எல்லாமே நல்லாக உள்ளது, உணவை பொறுக்கி உண்பது மட்டும்தான் தற்போதைய தேவை என அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த குருவிக்கு தன்னை காலை உணவாக்கிக் கொள்வதற்கு ஒரு பெரிய பூனை காத்திருப்பது தெரியவில்லை. அப்பொழுது எனது மனம் கேட்கவில்லை. ஜன்னலை திறந்து சத்தம் போட்ட பொழுது குருவி பறந்து போய்விட்டது. நான் போட்ட சத்தம் குருவிக்கு நாராசமாகவும் இருந்திருக்கலாம். யார் இவன், காலையிலே உணவை கூட அமைதியாக உண்ண விடாமல் குழப்புகிறான் என்று கூட அந்த குருவி எண்ணியிருக்கலாம். நான் எழுப்பிய ஒலி தன்னை மரணத்தில் இருந்து காப்பாற்றியுள்ளது என்பதனை அந்த குருவி அறிந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த உண்மையான நீண்ட கதையை ஏன் கூறுகின்றேன் என்றால், ஞானிகளும் மகான்களும் இதனைத்தான் நமக்காகச் செய்தார்கள். மரணம் என்கின்ற மிகப்பெரிய பூனை நம்மை மெதுவாக பின்தொடர்ந்து வருகின்றது என எச்சரித்தார்கள். நமது அன்றாட வாழ்விலே வேலை, வீடு, மனைவி, கணவன், பிள்ளை, சுற்றம் என்று மிகவும் பிஸியாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்பொழுது ஒருவர் வந்து உனது வேகத்தை சற்று குறைத்துக்கொள் என்று சொன்னால் அதனை கேட்க கூட நமக்கு நேரமில்லாமல் போகிறது. அதுவே நமக்கு இடைஞ்சலாகவும் தோன்றுகின்றது. பின்னர் நிச்சயம் ஒரு நேரம் வருகின்றது, பலவந்தமாக நமது வேகம் குறைக்கப்படுகின்றது. நீ இல்லாமல் இந்த நிறுவனமே இயங்காது என்று சொன்னவர்கள் இப்பொழுது உன்னை எமக்கு தேவையில்லை என்று சொல்லி வீட்டிற்கு அனுப்பிவிடுவார்கள். அல்லது இனிமேல் நீ வேலைக்கு செல்லவே முடியாது என வைத்தியர் கூறிவிடுவார். ஆனால் அது அல்ல அந்த எச்சரிக்கையை கேட்க வேண்டிய நேரம். இந்த கணம் இப்பொழுதுதான் நாம் அந்த ஞானிகளும் மகான்களும் கூறிய எச்சரிக்கை ஒலியை கேட்க வேண்டிய நேரம்.
துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர். சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர், துணிந்தறிந்தீர் உலகீர். சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே. சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே, தூய்மை அறிந்திலீரே. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்து கீது. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்து கீது. என்புரிவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ. எங்குருவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ. மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ. மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ. எங்குருவீர் அந்தோ. அகமறியீர் அகைமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. அகமறியீர் அகைமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ. முத்தரெல்லாம் போற்றுங்க அருட் சித்தர் மகன் நானே. முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே. சித்தர் மகன் நானே. சித்தர் மகன் நானே. சித்தர் மகன் நானே. சித்தர் மகன்.
இப்பொழுது பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் ஆக்கத்தின் ஒரு சிறு பகுதியினை கேட்போம்.
வேதங்கள் புராணங்களில் உன்னையே நீ அறிவாய் என்று எழுதப்பட்டுள்ளதை மக்கள் படிக்கின்றார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்று தெரியாது என கூறுவார்கள். மக்கள் புராணங்கள் இதிகாசங்களை படிக்கிறார்கள். ஆனால் அங்கு சொல்லப்பட்டதை புரிந்து கொள்வதில்லை. அதனாலே அதற்கு விளக்கம் கொடுப்பதற்கு பலர் முனைகிறார்கள். கடவுள் என்றால் என்ன, நீ யார், அமைதி என்றால் என்ன என்று விளக்கம் கொடுக்க பலர் உள்ளார்கள். உணவிற்கும் அப்படி செய்வீர்களா? மாலையிலே களைத்துப் போய் வீட்டிற்கு வருகிறீர்கள். மிகவும் பசியாக உள்ளீர்கள். உங்கள் மனைவியிடம் எனக்கு மிகவும் பசியாக உள்ளது, உணவு தாருங்கள் என கேட்கிறீர்கள். அதற்கு மனைவியும், இன்று உங்களுக்காக மிகவும் அற்புதமான கறி வகைகளை செய்திருக்கிறேன், பத்து வித்தியாசமான கறிகளை சமைத்திருக்கிறேன், மிகவும் சுவையான இனிப்பு வகைகளையும் செய்திருக்கிறேன் என கூறுகிறார்.
நீங்களும் மிகவும் ஆனந்தத்துடன் கொண்டு வாருங்கள் என கூறுகிறீர்கள். அதற்கு அவளும், இல்லை இல்லை, அந்த உணவை பற்றி உங்களுக்கு விவரிக்கப் போகிறேன் என்று கூறுகிறாள். இந்த உணவுப் பதார்த்தங்கள் எவ்வளவு சுவையானவை என நான் உங்களுக்கு மிகவும் அழகாக விவரிக்கப் போகிறேன் என்று கூறுகிறார். உங்களது வாயிலே நீர் ஊறுகிறது, ஆனால் வயிறு பசியினாலே சத்தம் போடுகிறது. ஆனால் உங்களது மனைவியோ சாப்பாட்டை பற்றி மும்முரமாக விவரணம் செய்கிறாள். அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள், இல்லையா? வயிற்று பசி தீர்க்கப்பட வேண்டும் என்றால், தண்ணீருக்கான தாகம் தீர்க்கப்பட வேண்டும் என்றால், ஏன் உங்களது உள்ளத்தின் தாகம் தீர்க்கப்பட தேவையில்லை? உணவு உண்ணாவிட்டால் அல்லது தண்ணீர் அருந்தாவிட்டால் நீங்கள் இறந்து விடுவீர்கள் என கூறுவார்கள். ஆனால் உள்ளத்தின் தாகத்தை தணிக்காத ஒருவன் உயிருடன் இருந்தும் இறந்த மனிதனைப் போலத்தான் வாழ்கிறான். அதனால்தான் இன்று உலகத்திலே மக்கள் மக்களின் மதிப்பை கண்டு கொள்வதில்லை. உயிர் வாழ்வது என்பதன் அர்த்தம் என்ன? உங்களுக்கு பொறுப்புகள் உள்ளன. உங்களது பொறுப்புகளை, கடமைகளை செய்வது ஒன்றுதான் உங்களது பொறுப்பு என நீங்கள் எண்ணுகிறீர்கள். ஆனால் இந்த உள்ளத்தின் தாகத்தை தணிப்பதும் உங்களுடைய பொறுப்புதான். மற்றைய பொறுப்புகளுடன் இந்த பொறுப்பும் உங்களுக்கு உள்ளது. பலரும் உள்ளத்தின் தாகத்தை தணிக்க விரும்பினால் எனது வேலையை விட்டுவிட வேண்டும், குடும்பத்தை விட்டுவிட வேண்டும், என்னிடமுள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஏன்? உங்களது குடும்பம் உங்களுக்கு வெளியே உள்ளது, உங்களது உள்ளம் உங்களின் உள்ளே உள்ளது. ஏன் நீங்கள் இமயமலையின் உச்சிக்குச் சென்று அங்கே இருக்க வேண்டும்? மக்கள் கங்கையில் சென்று நீராடுகிறார்கள். கபீர் எனும் ஞானி என்ன கூறினார்? கங்கையிலே நீராடுவதன் மூலம் மோட்சம் கிடைக்கும் என்றால் அதில் உள்ள மீன்கள் எப்பொழுதோ மோட்சம் அடைந்திருக்கும். அவை தினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கங்கையினுள்ளேயே உள்ளன. சாம்பலை உடல் முழுவதும் பூசினால் மோட்சம் கிடைக்கும் என சிலர் கூறுவார்கள். சாம்பலை பூசுவதால் மோட்சம் கிடைக்கும் என்றால் சமையல் கட்டிலே சமையல் செய்யும் பெண் எப்பொழுதோ மோட்சம் அடைந்திருப்பாள். முடியை வளர்ப்பதால் மோட்சம் கிடைக்கும் என்றால் மயில்கள் எல்லாம் எப்பொழுதோ முக்தி பெற்றிருக்கும் என கபீர் கூறுகிறார். இது கேட்பதற்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் இது வேடிக்கையான விடயம் அல்ல. இவ்வாறுதான் மக்கள் எண்ணுகிறார்கள். கடவுள் என்று கூறும் பொழுது மக்கள் எங்கே உள்ளதென காட்டுகிறார்கள், மேலே சுட்டி காட்டுகிறார்கள் அல்லது வெளியே காட்டுகிறார்கள். ஆனால் ஞானிகளும் மகான்களும் என்ன கூறினார்கள்? உங்களின் உள்ளே உள்ளதென கூறியுள்ளார்கள். கடவுளை பற்றி பேசுவது மிகவும் இலகு, ஆனால் உள்ளத்திலே உள்ள கடவுளை உணர வைப்பதுதான் கடினம். உண்மையான சத்குரு அந்த கடினமானதை மிகவும் எளிமையாக்குகிறார்.
திட்டரோது வேதமும் சிறந்த ஆகமங்களும் நட்ட காரணங்களும் நவின்ற மெய்மை நூல்களும் கட்டி வைத்த போதகம் கதைக்கு உகந்த பித்தலாம் பொட்டதாய் முடிந்ததே பிராணையான் அறிந்த பின் பொட்டதாய் முடிந்ததே பிராணையான் அறிந்த பின். நூறு கோடி ஆகமங்கள் நூறு கோடி மந்திரம் நூறு கோடி நாள் இருந்தும் ஓதினால் அது என் பயன். ஆறும் ஆறும் ஆறுமாய் அகத்தில் ஓர் எழுத்துமாய் ஏறுதீர் எழுத்தை ஓத ஈசன் வந்து பேசுமே. ஏறுதீர் எழுத்தை ஓத ஈசன் வந்து பேசுமே. காலை மாலை தம்மிலே கலந்து நின்ற காலனார் மாலை காலையாய் சிவந்த மாயமேது செப்பிடீர். காலை மாலை அற்று நீர் கருத்திலே ஒடுங்கினார் காலை மாலை ஆகி நின்ற காலன் இல்லை இல்லையே.
உங்களை பற்றிய ஒரு உன்னதமான செய்தி. வாழ்விலே ஆனந்தத்தை, அமைதியை அனுபவிப்பது பற்றிய இந்த செய்தியினை ஆயிரக்கணக்கான மக்கள் அல்ல, லட்சக்கணக்கான மக்கள் ஆர்வத்துடன் கேட்கிறார்கள். இந்த செய்தியினை கேட்பதன் மூலம் தமது வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். உங்களுக்கும் அந்த சாத்தியம் உள்ளது. இந்த உயிர் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் ஆனந்தமயமான ஒன்றாக அமைய முடியும். இதனை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு இறந்த பின்னர் மோட்சம் கிடைக்கும் என்று ஒரு வாக்குறுதி அளிப்பது மிகவும் இலகு. உங்களுக்கும் அது தெரியும், எனக்கும் அது தெரியும். அவ்வாறு இறந்த பின்னர் மோட்சம் கிடைக்காவிட்டால் உங்களால் என்ன செய்ய முடியும்? பேயாக வந்து வாக்குறுதி தந்தவரை பழிவாங்கப் போகிறீர்களா என்ன? எனவேதான் அது மிகவும் இலகு. அங்கே வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு அவசியமே கிடையாது. ஒரு சிறிதளவு தன்னும் அவசியம் கிடையாது. ஏனெனில் ஒருவரும் திரும்பவும் உயிரோடு வந்து மோட்சம் கிடைக்கவில்லை என்று கூறி உங்களுடன் சண்டை போட மாட்டார்கள். ஆனால் இந்த ஞான வழிமுறை வித்தியாசமானது. ஏனெனில் இது இந்த உயிர் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்குவதை பற்றியது. நான் ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் உங்களது வாழ்க்கை முழுவதும் நீங்கள் இந்த அமைதியை உணர முடியும் என மக்களுக்கு கூறினேன். அந்த காலத்திலே பலரும் இளமையாக இருந்தார்கள். உங்களது வாழ்வு முழுவதற்கும் என்று கூறிய பொழுது அவர்களால் அதனை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தது. ஆனால் பலருக்கு அது இன்று உண்மையாகி உள்ளது என என்னாலே என்று கூற முடியும். உண்மையிலேயே அவர்கள் வாழ்வு முழுவதும் அவர்களது உள்ளம் திருப்தியினாலே நிரம்பியுள்ளது. அவர்கள் வாழ்வு முழுவதும் அவர்கள் அமைதியை உணர்ந்தார்கள். அவர்களது வாழ்விலே மிகவும் கஷ்டமான காலகட்டத்திலும் அவர்கள் கைவிடப்பட்டதாக உணரவில்லை. அவர்கள் ஞான வழிமுறையை பயிற்சி செய்தார்கள். அவர்கள் பயிற்சி செய்தபடியால் ஞான வழிமுறையும் அவர்களுடன் சேர்ந்திருந்தது. அத்துடன் ஆசானும் அவர்களுடனேயே கூட இருந்தார்.
பலர் என்னிடம் வந்து உங்களுடன் பேச விரும்புகிறேன் என்பார்கள். டாக்டர்கள் அவர்களுக்கு சில தினங்கள் அல்லது சில மாதங்கள் தான் உயிரோடு இருப்பீர்கள் என கால அவகாசம் கொடுத்திருந்தார்கள். அவர்கள் என்னிடம் என்ன சொன்னார்கள்? ஒருவராவது அந்த சூழ்நிலையில் என்னிடம் வந்து நான் அதிக காலம் வாழும்படி உங்களாலே ஏதாவது செய்ய முடியுமா என கேட்கவில்லை. மாறாக என்னிடம் வந்து நன்றி என்று கூறினார்கள். மிகவும் நன்றி, இந்த வாழ்க்கை ஒரு அற்புதமான பயணமாக அமைந்துவிட்டது என கூறினார்கள். இதுதான் அந்த சாத்தியம். உங்களது வாழ்விலே எவ்வளவோ விடயங்கள் நடைபெறுகின்றன, எவ்வளவோ விடயங்கள் உங்களது கவனத்தை அங்கும் இங்குமாக இழுக்கின்றன. ஆனால் உங்களது வாழ்வு ஊகங்களினால் நிறைந்திருக்கக்கூடாது. உங்களது வாழ்வில் நிச்சயம் இல்லாத தன்மை இருக்கக்கூடாது. எனது வாழ்விலே நான் அமைதியை, ஆனந்தத்தை உணர்கிறேனா இல்லையா என யோசிக்க தேவையில்லை. உங்களின் உள்ளே சென்று அதனை நீங்கள் உணர முடியும். கடவுள் என்று ஒருவர் உள்ளாரா என நீங்கள் அங்கலாய்க்க தேவையில்லை. உங்களின் உள்ளே சென்று கடவுளை உணர முடியும். அந்த கடவுளுக்கு இரண்டு கைகள், இரண்டு கால்கள் இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். அவ்வாறு எதிர்பார்ப்பது புத்திசாலித்தனம் அல்ல. மக்கள் சொர்க்கமும் நரகமும் உள்ளதென கூறுகிறார்கள். நீங்கள் தவறு செய்தால் கடவுள் உங்களை நரகத்திற்கு அனுப்புவார் என்பார்கள். ஆனால் சொர்க்கமும் நரகமும் இங்குதான் உள்ளன. நீங்கள் உணர்வற்ற நிலையில் சில காரியங்கள் செய்யும் பொழுது அதனை விட பெரிய நரகம் இருக்கவே முடியாது. உணர்வுடன் நீங்கள் செயற்படும் பொழுது அதனை விட பெரிய சொர்க்கமும் இருக்க முடியாது. நீங்கள் அமைதியை உணரும் பொழுது நீங்கள் சொர்க்கத்திலே உள்ளீர்கள். நீங்கள் அமைதியை உணராத பொழுது அதனை விட நரகம் வேறு ஒன்றுமே இல்லை. உங்கள் உள்ளத்திலே உள்ள சக்தியை, அமைதியை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பசி, தாகம் போன்ற தேவைகள் உள்ளது போலவே உள்ளத்திலே உள்ள அமைதியை அனுபவிப்பதற்கான தேவையும் உள்ளது. தாகம் எடுக்கும் பொழுது தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம் உள்ளத்தின் அமைதிக்கும் உள்ளது. அமைதியின்றி நீங்கள் உயிர் வாழ முடியும், ஆனால் ஆறுதலாக வாழ முடியாது. எல்லோருடைய உள்ளத்திலும் கடவுள் உள்ளார். கடவுள் இல்லாத உள்ளமே இல்லை. ஆனால் யாருடைய உள்ளத்திலே அவர் அனுபவிக்கப்பட்டாரோ அவர்கள்தான் உண்மையிலேயே பாக்கியசாலிகள் என கூறப்பட்டுள்ளது. அந்த சக்தி வீற்றிருக்காத உள்ளம் ஒன்றுமே இல்லை. ஆனால் யார் அந்த சக்தியை தமது உள்ளத்திலே அனுபவித்தார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள். இல்லையெனில் வெறுங்கையுடன் வந்து வெறுங்கையுடன் போக வேண்டியதுதான். இங்கு கூறப்படுபவை எல்லாம் உங்களது நன்மைக்காக கூறப்படுகின்றன. உங்களது ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும் உங்களது முழு வாழ்வுமே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கூறப்படுகிறது. இது சிறிய விடயமும் இல்லை, பெரிய விடயமும் இல்லை, மிகவும் எளிமையான விடயம். யாருக்கு அந்த உண்மையான தாகம் உள்ளதோ அவர் குருவை கண்டுகொள்வார். குருவை கண்டுகொள்ளும் பொழுது உண்மையான ஞானத்தையும் பெற்று புரிந்து கொள்வார்.
ஞானத்தை பயிற்சி செய்யும் பொழுது அவரது வாழ்வு ஆனந்தத்தினால் நிரம்பி வாழ்விலே அமைதி ஏற்படும். இவைகள் எல்லாம் சாத்தியம். ஸ்வர்க்கம் என்று ஒன்று உள்ளது. அது இங்கேதான் உள்ளது. இந்த ஸ்வர்க்கத்தை அடைய நீங்கள் இறக்கத் தேவையில்லை. உயிருடனேயே இந்த ஸ்வர்க்கத்திற்கு நீங்கள் செல்ல முடியும்.
இவை பிரேம் ராவத் அவர்களது உரைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவையாகும். மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.